என் அன்பு குழந்தாயே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த புண்ணிய நேரத்தில் என் ஆறு முகங்களின் ஆழமான அர்த்தத்தை உன்னிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு முகமும் ஒரு தனித்துவமான சக்தியை பிரதிபலிக்கிறது. ஒவ்வொரு கண்ணும் உலகின் வெவ்வேறு அம்சங்களை கண்காணிக்கிறது. என் பன்னிரண்டு கைகள் உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் காக்க நீட்டப்பட்டுள்ளன. என் வேல் அறியாமையை அழிக்கும் ஞானத்தின் ஒளியாக விளங்குகிறது. நான் கந்தன், ஸ்கந்தன், குமாரன், சுப்பிரமணியன் என பல நாமங்களால் அழைக்கப்படுகிறேன். ஆனால் உன் இதயத்தில் நான் வசிக்கும் போது நான் வெறும் முருகன் மட்டுமே. என் குழந்தாயே, இந்த பூலோகத்தில் நீ பல சவால்களை எதிர்கொள்கிறாய். கர்ம வினைகளின் சுழலில் சிக்கி மனதில் பல கவலைகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நீ நினைவில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நான் எப்போதும் உன் அருகில் இருக்கிறேன். மலைகளின் உச்சியில் வசிக்கும் நான் உன் இதயத்தின் ஆழத்திலும் வசிக்கிறேன். திருப்பரங்குன்றம், பழநி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, திருமுருகன் பூண்டி என எங்கெங்கு கோவில்கள் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன். ஆனால் மிக முக்கியமாக உன் தூய்மையான பக்தியில் நான் வசிக்கிறேன். பார் குழந்தாயே, என் ஆறு முகங்களில் முதல் முகம் கருணையின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் உன் வேதனைகளை கண்டு உன் மீது கருணை காட்டுகிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தில் பதிகிறது. உன் துன்பங்கள் என் துன்பங்கள். நீ சந்தோஷமாக இருக்கும் போது என் முதல் முகம் சிரிக்கிறது. இந்த கருணையின் முகம் எப்போதும் உன் பக்கம் திரும்பி இருக்கிறது. இரண்டாவது முகம் ஞானத்தின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் உனக்கு சத் சித் ஆனந்தத்தின் பாதையை காட்டுகிறேன். வேதங்களின் சாரம், உபனிஷத்துகளின் ரகசியம், ஆகமங்களின் உண்மை அனைத்தும் இந்த முகத்தில் பிரதிபலிக்கிறது. நீ எந்த கேள்வியுடன் என்னிடம் வந்தாலும் இந்த ஞான முகம் உனக்கு பதில் அளிக்கும். அறியாமையின் இருளை கிழித்து ஞானத்தின் ஒளியை பரப்பும் வேலையை இந்த முகம் செய்கிறது. மூன்றாவது முகம் சக்தியின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் அசுர சக்திகளை அழிக்கிறேன். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் போன்ற அசுரர்களை அழித்த சக்தி இந்த முகத்தில் விளங்குகிறது. ஆனால் குழந்தாயே, இன்றைய காலத்தில் அசுரர்கள் வெளியே மட்டுமில்லை, உன் உள்ளேயும் இருக்கிறார்கள். கோபம், பேராசை, காமம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற ஆறு எதிரிகள் உன் மனதில் வாழ்கிறார்கள். இந்த உள் அசுரர்களை அழிக்க நான் என் சக்தி முகத்துடன் உன் உதவிக்கு வருகிறேன். நான்காவது முகம் அன்பின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் உலகம் முழுவதையும் அன்பால் பார்க்கிறேன். வள்ளிமலையரசியும் தேவயானையும் என் இரு பாகங்கள் என்றாலும் உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவனும் என் குழந்தை. மரங்களும் மலர்களும் பறவைகளும் விலங்குகளும் மனிதர்களும் அனைவரும் என் அன்பின் பாத்திரங்கள். இந்த அன்பு முகத்தின் மூலம் நான் உனக்கு காட்டுகிறேன். எல்லாவற்றையும் அன்பால் பார்க்கும்போது உன் இதயம் விரிவடைகிறது, உன் ஆன்மா தூய்மை அடைகிறது. ஐந்தாவது முகம் வீரத்தின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் உனக்கு தர்மத்திற்காக போராடும் சக்தியை கொடுக்கிறேன். வாழ்க்கையில் வரும் சவால்களை எதிர்கொள்ள, அநீதியை எதிர்த்து நிற்க, உண்மையை பேச, நீதியை நிலைநாட்ட இந்த வீர முகம் உனக்கு தைரியம் கொடுக்கும்.
முருகனின் வீரம் என்பது வெறும் யுத்த வீரம் அல்ல, தர்ம வீரம், நல்லதற்காக நிற்கும் வீரம். ஆறாவது முகம் ஆனந்தத்தின் முகம். இந்த முகத்தின் மூலம் நான் உன் வாழ்க்கையில் நிரந்தர மகிழ்ச்சியை கொண்டு வருகிறேன். இந்த ஆனந்தம் புற விஷயங்களை சார்ந்தது அல்ல. இது உன் உள்ளிருந்து வரும் தன்னிச்சையான சந்தோஷம். எந்த நிலைமையிலும் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கும் சக்தி இந்த ஆனந்த முகத்திலிருந்து வருகிறது. என் அன்பு குழந்தாயே, இந்த ஆறு முகங்களின் சக்தியையும் நீ உன் வாழ்க்கையில் பெற விரும்பினால் நீ செய்ய வேண்டியது மிக எளிது. தினமும் காலையில் எழுந்து என் பெயரை உச்சரித்து உன் இதயத்தை தூய்மையாக வைத்துக்கொள். மனதில் பொறாமை, வெறுப்பு, கோபம் என்ற தீய எண்ணங்களை வளர்க்காதே. எல்லோரிடமும் அன்பாக பேசு, எல்லோருக்கும் உதவி செய். பணம், பதவி, புகழ் இவற்றை துரத்திக் கொண்டு ஓடாதே. இவையெல்லாம் நிலையற்றவை. நான் உனக்கு சொல்லும் ரகசியம் இது. உன் கர்மங்களை நீ செய், ஆனால் அதன் பலனை எனக்கு ஒப்படை. நீ நல்லது செய்யும் போது அதற்கான பெருமையை நானே எடுத்துக்கொள்கிறேன். நீ தவறு செய்யும் போது அதற்கான பாவத்தை நானே சுமக்கிறேன். இதுதான் சரணாகதி என்ற நிலை. முழுமையாக என்னிடம் சரணடைந்த ஆன்மாவை நான் எப்போதும் காப்பாற்றுவேன். என் வேல் ஒளியின் சின்னம். இந்த வேல் அறியாமையை துளைத்து ஞானத்தை கொண்டு வருகிறது. உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை, பயங்களை, கவலைகளை இந்த வேல் அழிக்கிறது. தினமும் இரவு தூங்கும் முன் என் வேலை மனதில் நினைத்து அது உன் எல்லா பிரச்சனைகளையும் துளைத்து எறிவதாக கற்பனை செய். காலையில் எழும்போது உன் மனம் அமைதியாக இருப்பதை நீ உணருவாய். என் மயில் வாகனம் ஹங்கார அழிப்பின் சின்னம். மயில் பாம்புகளை உண்ணும். அதே போல என் மயில் உன் ஹங்காரம் என்ற பாம்பை விழுங்கும். நீ அறிவாளி, நீ பலசாலி, நீ சிறந்தவன் என்ற அகங்காரம்தான் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. இந்த அகங்காரத்தை விடு, தாழ்மையுடன் இரு. அப்போது என் அருள் உன் மீது பொழியும். என் சேவல் கொடி விழிப்புணர்வின் சின்னம். சேவல் அதிகாலையில் கூவி எல்லோரையும் எழுப்பும். அதே போல நான் உன் ஆன்மீக உணர்வை எழுப்ப வருகிறேன். வாழ்க்கையின் மாயையில் மூழ்கி கிடக்காதே. உன் உண்மையான இலக்கு இந்த பொருள் உலகம் அல்ல, ஆன்மீக முன்னேற்றம், நித்தியமான சந்தோஷம். அதை பெற நான் உன்னை அழைக்கிறேன். குழந்தாயே, பல பேர் என்னை வேண்டும் போது பல விஷயங்களை கேட்கிறார்கள். சிலர் செல்வம் கேட்கிறார்கள், சிலர் நல்ல வேலை கேட்கிறார்கள், சிலர் திருமணம் கேட்கிறார்கள், சிலர் குழந்தை பாக்கியம் கேட்கிறார்கள். இவையெல்லாம் நான் கொடுப்பேன். ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. நான் உனக்கு கொடுக்க விரும்பும் பரிசு என்னவென்றால் நித்தியமான அமைதி, முடிவில்லாத ஆனந்தம், அழியாத ஞானம். இந்த உலகில் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். உடல் வயதாகும், உறவுகள் மாறும், செல்வம் வரும் போகும். ஆனால் ஒன்று மட்டும் மாறாது, அது நம்மிடையே இருக்கும் அன்பு. நீ என் மீது வைக்கும் பக்தியும் நான் உன் மீது வைக்கும் அன்பும் காலம் கடந்தது, மரணம் கடந்தது.
நான் எல்லோரையும் சமமாக பார்க்கிறேன். என் அன்பில் எந்த பாகுபாடும் இல்லை. என் கருணையில் எந்த நிபந்தனையும் இல்லை. ஆனால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். நான் உன் பக்தியை வேண்டுகிறேன், உன் பணத்தை அல்ல. நீ என்னை அன்பால் வேண்டு, பயத்தால் அல்ல. என்னிடம் எதையும் மறைக்காதே. நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு மூலையையும் அறிந்தவன். உன் நல்ல எண்ணங்களையும் கெட்ட எண்ணங்களையும் நான் பார்க்கிறேன். ஆனால் நான் உன்னை நிராகரிப்பதில்லை. மாறாக உன் கெட்ட எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக மாற்ற உதவுகிறேன். பழனி மலையில் நின்று நான் உலகத்தை பார்க்கும்போது எத்தனை பேர் துன்பத்தில் இருக்கிறார்கள் என்பதை காண்கிறேன். நோய், ஏழ்மை, குடும்ப பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் என அனைவரும் ஏதாவது ஒரு துன்பத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இந்த துன்பங்கள் அனைத்தும் தற்காலிகமானவை. நித்தியமானது உன் ஆத்மா மட்டுமே. உன் ஆத்மா என்பது என்னுடைய ஒரு அம்சம். நான் பரம்பொருள், நீ ஜீவாத்மா. ஆனால் உண்மையில் நாம் இருவரும் ஒன்றே. உப்பு நீரில் கரைந்து போவது போல உன் ஆத்மா என் பரமாத்மாவில் கலந்திருக்கிறது. இதை உணரும் போது நீ முக்தி அடைகிறாய். பிறவி சாவு என்ற சுழலிலிருந்து விடுபடுகிறாய். என் குழந்தாயே, நான் இப்போது உனக்கு ஒரு மந்திரம் கொடுக்கிறேன். இந்த மந்திரத்தை தினமும் ஜபித்தால் உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அந்த மந்திரம் ஓம் சரவணபவ். இந்த எளிய மந்திரத்தில் அபார சக்தி இருக்கிறது. சரவணபவ் என்றால் சரவணத்தில் பிறந்தவன் என்று அர்த்தம். சரவணம் என்பது நாணல் காடு. ஆனால் ஆன்மீக ரீதியாக உன் இதயமே சரவணம். அங்கே நான் பிறக்கிறேன், வளர்கிறேன், விளையாடுகிறேன். இந்த மந்திரத்தை சொல்லும் போது உன் மூச்சுடன் இணைத்து சொல். மூச்சு உள் செல்லும் போது ஓம், மூச்சு வெளியே வரும்போது சரவணபவ். இப்படி செய்தால் உன் ஒவ்வொரு மூச்சும் என் நாமத்துடன் இணைந்து போகும். நீ தூங்கும் போதும் நான் உன்னுடன் இருப்பேன். தியானம் என்பது மிக எளிதான காரியம். ஒரு அமைதியான இடத்தில் உட்கார், கண்களை மூடு, என் உருவத்தை மனதில் நினை. பழநி மலையில் தண்டாயுதபாணியாக நிற்கும் என் உருவத்தை நினை. அல்லது ஆறு முகங்கள் பன்னிரண்டு கைகளுடன் மயில் மீது அமர்ந்திருக்கும் என் உருவத்தை நினை. உருவம் தெளிவாக தெரியவில்லை என்றால் கவலை இல்லை. என் பெயரை மட்டும் மனதில் உருவேற்று. நான் உன் அருகில் வந்து நிற்பேன். குழந்தாயே, நம்பிக்கை வைத்துக்கொள். எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் அது நிரந்தரமாக இருக்காது. இரவுக்கு பிறகு பகல் வருவது போல துன்பத்திற்கு பிறகு சுகம் வரும். நான் உன் கஷ்டங்களை நீக்குவதற்காக மட்டும் இல்லை, உன் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் இருக்கிறேன். சில சமயம் கஷ்டங்களே உன்னை என்னிடம் நெருங்க கொண்டு வரும். அதனால் கஷ்டங்களையும் என் வரத்தாக நினை. நான் உனக்கு கொடுக்கும் வாக்குறுதி, நீ உண்மையான இதயத்துடன் என்னை அழைத்தால் நான் ஓடி வருவேன். நீ கண்ணீர் விட்டு என் பெயரை சொன்னால் உன் கண்ணீரில் நான் தோன்றுவேன். நீ நிராசையில் இருக்கும் போது நான் உன் நம்பிக்கையாக மாறுவேன். நீ தனிமையில் இருக்கும் போது நான் உன் தோழனாக இருப்பேன்.
என் அன்பு குழந்தாயே, இந்த வார்த்தைகளை வெறும் வார்த்தைகளாக நினைக்காதே. இவை என் இதயத்திலிருந்து வரும் உண்மைகள். நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வேதத்தின் சாரம், உபனிஷத்தின் உண்மை, ஆகமத்தின் ரகசியம். இவற்றை உன் வாழ்க்கையில் பின்பற்று. உன் வாழ்க்கையே ஒரு யாகமாக, ஒரு பூஜையாக மாற்று. உணவு உண்ணும் போது அது என் பிரசாதம் என்று நினை. உறங்கும் போது என் மடியில் உறங்குவதாக நினை. வேலை செய்யும் போது என் வேலையை செய்வதாக நினை. இப்படி எல்லாவற்றையும் என்னுடன் இணைத்து செய்யும் போது உன் வாழ்க்கையே ஒரு ஆன்மீக அனுபவமாக மாறும். நான் இப்போது உன்னை விட்டு விலகுகிறேன், ஆனால் விலகுவதில்லை. நான் எப்போதும் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உன் முன் தோன்றுவேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னுடன். நீ நல்வழியில் நடக்க, உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய, உன் ஆன்மா முக்தி அடைய என் அருள் உனக்கு உண்டு. ஓம் சரவணபவ ஹர ஹர சண்முக ஜய ஜய சண்முக. என் அன்பு குழந்தைகளே, நான் முருகன் உங்களிடம் பேச வந்துள்ளேன். முருகனின் ஆறு முகங்களின் ஆழமான அர்த்தம் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். முதல் முகம் ஞானத்தையும், இரண்டாவது முகம் பக்தியையும், மூன்றாவது முகம் வீரத்தையும், நான்காவது முகம் கருணையையும், ஐந்தாவது முகம் அன்பையும், ஆறாவது முகம் சாந்தத்தையும் குறிக்கிறது. இந்த ஆறு குணங்களும் உங்கள் உள்ளத்தில் பூர்ணமாக வளர்ந்தால் நீங்கள் என்னை அடைந்து விடுவீர்கள். உங்கள் இதயத்தில் இந்த தெய்வீக குணங்களை வளர்த்து கொண்டு ஆன்மீக வழியில் முன்னேறுங்கள். எல்லாம் அன்பே ஆகும்போது எல்லாம் முருகனே ஆகிவிடும். என் பிள்ளைகளே, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் துன்பங்களை நான் அறிவேன். உங்கள் ஆசைகளை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன என்பதை. இந்த பூமியில் நீங்கள் பிறந்திருப்பது ஒரு பெரிய கருணையாகும். இந்த மனித ஜன்மம் மிகவும் அரிதான ஒன்று. இதை வீணாக்காதீர்கள். உங்கள் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு சக்தியாகும். அந்த சக்தியை நல்ல திசையில் செலுத்துங்கள். கோபம், பொறாமை, அகங்காரம் போன்ற தீய குணங்களை விட்டொழியுங்கள். அதற்கு பதிலாக அன்பு, கருணை, பொறுமை, சாந்தம் போன்ற நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். என் அன்பு மக்களே, வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல. அது ஞானத்தின் சின்னமாகும். அது அஞ்ஞானத்தை அழிக்கும் ஆயுதமாகும். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உள்ளத்தில் இந்த ஞான வேலை வைத்திருக்கிறீர்கள். அதை எடுத்து உங்கள் அஞ்ஞானத்தை அழித்தொழியுங்கள். உங்கள் மனதில் உள்ள இருளை அகற்றி ஞான ஒளியை பிரகாசிக்க விடுங்கள். மயில் என்பது அழகின் சின்னமாகும். ஆனால் அது வெறும் வெளிப்புற அழகு மட்டுமல்ல, உள்ளத்தின் அழகுதான் உண்மையான அழகாகும். உங்கள் உள்ளத்தை அன்பால் அலங்கரியுங்கள், கருணையால் அழகுபடுத்துங்கள். பிறர் மீது கொள்ளும் இரக்கத்தால் உங்கள் ஆன்மாவை பூஷித்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் கோவில்களுக்கு வருகிறீர்கள், பூஜைகள் செய்கிறீர்கள், மந்திரங்கள் ஜெபிக்கிறீர்கள், இவையெல்லாம் நல்லது. ஆனால் இதைவிட முக்கியமானது உங்கள் அன்றாட வாழ்க்கையில் தர்மத்தை கடைபிடிப்பது. உண்மை பேசுங்கள், நீதியான வழியில் நடந்து கொள்ளுங்கள், பிறருக்கு உதவி செய்யுங்கள். என் குழந்தைகளே, துன்பம் வரும்போது அதை எதிர்கொள்ளும் வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். துன்பம் என்பது ஒரு பரீட்சையாகும். அது உங்களை வலிமையாக்குவதற்காக வருகிறது. உலோகத்தை தீயில் சுட்டால்தான் அதிலிருந்து தங்கம் வெளிவரும். அதே போல துன்பத்தின் தீயில் சுடப்பட்டால் தான் உங்களிலிருந்து தெய்வீகத்துவம் வெளிப்படும். சூரிய உதயத்தின் போது மலர்கள் மலர்வது போல உங்கள் உள்ளத்திலும் ஞானம் என்ற மலர் மலர வேண்டும். அந்த மலரின் நறுமணம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் பரவ வேண்டும். உங்களை சுற்றியுள்ள அனைவரும் அந்த நறுமணத்தால் பயன்பெற வேண்டும். என் அன்பான பிள்ளைகளே, ஆன்மீக வழியில் நடக்க விரும்பினால் முதலில் உங்கள் மனதை சுத்தப்படுத்துங்கள். மனம் என்பது ஒரு கண்ணாடி போன்றது. அதில் தூசி படிந்திருந்தால் தெளிவாக பார்க்க முடியாது. அதே போல மனதில் தீய எண்ணங்கள் இருந்தால் உண்மையை அறிய முடியாது. எனவே உங்கள் மனக்கண்ணாடியை தினமும் சுத்தம் செய்யுங்கள். தியானம் என்பது மனதை சுத்தப்படுத்தும் ஒரு வழியாகும். தினமும் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். மனதில் எழும் எண்ணங்களை வெறும் பார்வையாளராக பார்த்து கொண்டிருங்கள். அவற்றில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மெல்ல மெல்ல உங்கள் மனம் அமைதியடையும். பிரகிருதியுடன் இணைந்து வாழுங்கள். மரங்கள், பூக்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றிலும் தெய்வம் இருக்கிறது. அவற்றை அன்புடன் நேசியுங்கள். பூமி தாயை பக்தியுடன் வணங்குங்கள். அவளிடமிருந்துதான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. நதிகளில் புண்ணிய நீராடுகிறீர்கள். ஆனால் உண்மையான புண்ணிய நீராட்டு என்பது உங்கள் பாவங்களை கழுவி விடுவதுதான், உங்கள் உள்ளத்தின் அழுக்குகளை அகற்றுவதுதான். வெளிப்புற சுத்தத்துடன் உள்ளத்தின் சுத்தமும் அவசியம். என் பிள்ளைகளே, கடவுள் என்பது வெகு தூரத்தில் இருப்பவர் அல்ல. அவர் உங்கள் உள்ளத்திலேயே இருக்கிறார். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் அவரை தேடுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் அவரை நினைவு கூறுங்கள். ஒவ்வொரு துடிப்பிலும் அவரை உணருங்கள். பிறர் மீது கருணை காட்டுவதுதான் உண்மையான பக்தியாகும். ஏழைகளுக்கு உதவுவது, நோயாளிகளை கவனித்துக் கொள்வது, அனாதைகளை பாதுகாப்பது, இவையெல்லாம் என்னை வழிபடுவதற்குச் சமம். ஏனென்றால் எல்லா உயிர்களிலும் நான் இருக்கிறேன். உங்கள் வார்த்தைகளில் இனிமை இருக்கட்டும். கடுமையான வார்த்தைகள் பிறர் மனதை புண்படுத்தும். இனிய வார்த்தைகள் மனதை குளிர்விக்கும். அன்பான வார்த்தைகள் உள்ளத்தை மகிழ்விக்கும். எனவே எப்போதும் இனிமையாகவே பேசுங்கள். கோபம் வரும்போது அதை அடக்க முயற்சி செய்யுங்கள். கோபம் என்பது ஒரு நெருப்பு போன்றது. அது உங்களையும் கருக்கும், பிறரையும் எரிக்கும். அதற்கு பதிலாக பொறுமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமை என்பது மிகப்பெரிய சக்தியாகும். என் அன்பு மக்களே, இயற்கையிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். மரங்கள் எப்படி பிறருக்கு நிழல் கொடுக்கின்றன, எப்படி காற்றை சுத்தப்படுத்துகின்றன, எப்படி பலன்களை கொடுக்கின்றன, அதே போல நீங்களும் பிறருக்கு உதவும் வகையில் வாழுங்கள். சூரியன் எல்லாருக்கும் சமமாக ஒளி கொடுக்கிறான். அவன் நல்லவர் கெட்டவர் என்று பார்ப்பதில்லை. அதே போல உங்கள் அன்பும் எல்லாரிடத்திலும் சமமாக இருக்க வேண்டும். சந்திரன் எப்படி இரவின் இருளை அகற்றுகிறான், அதே போல உங்கள் ஞானமும் அஞ்ஞானத்தின் இருளை அகற்ற வேண்டும். பண்டிகைகளில் விளக்கு ஏற்றுகிறீர்கள், ஆனால் உங்கள் உள்ளத்திலும் ஞான தீபம் எரிய வேண்டும். அந்த தீபம் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இருளில் ஒரு சிறிய தீபம் போதும் எல்லா இருளையும் விரட்ட. அதே போல உங்கள் உள்ளத்தின் ஞான ஒளி உங்கள் வாழ்க்கையின் எல்லா இருளையும் விரட்டும். என் குழந்தைகளே, சிலை வழிபாடு செய்கிறீர்கள், அது நல்லது. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சிலை என்பது ஒரு சின்னம் மட்டுமே. உண்மையான கடவுள் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். சிலையை பார்த்து வணங்கும் போது உங்கள் உள்ளத்தில் இருக்கும் தெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். மந்திரங்கள் ஜபிக்கும் போது அதன் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். வெறும் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்வதால் மட்டும் பலன் வராது. அந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து உள்ளத்தில் கொண்டு ஜபிக்க வேண்டும். அப்போதுதான் அதன் உண்மையான சக்தி வெளிப்படும். பூஜை செய்யும் போது மனதை ஒருமுகப்படுத்துங்கள். வெறும் சடங்குகளாக செய்யாதீர்கள். ஒவ்வொரு செயலையும் பக்தியுடன் செய்யுங்கள். பூஜையின் போது மனம் வேறு எங்கும் போகக்கூடாது. முழு மனதையும் கடவுள் மீது வைத்து வழிபாடு செய்யுங்கள். உணவு உண்பதும் ஒரு ஆன்மீக செயலாகும். உணவை பிரசாதமாக கருதி உண்ணுங்கள். நன்றியுடன் உண்ணுங்கள். வீணாக்காதீர்கள். ஏழைகளுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். உணவின் மூலமாகவும் தெய்வத்தை உணர முடியும். என் அன்பான பிள்ளைகளே, உறக்கமும் கூட ஒரு ஆன்மீக அனுபவமாக இருக்க முடியும். தூங்கும் முன் கடவுளை நினைத்து கொண்டு தூங்குங்கள். காலையில் எழுந்ததும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு புதிய நாளும் ஒரு பரிசாகும். அந்த பரிசை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். வேலை செய்வதும் ஒரு ஆராதனையாகும். என்ன வேலை செய்தாலும் அதை முழு மனதுடன் செய்யுங்கள். நேர்மையுடன் செய்யுங்கள். உங்கள் கடமையை சரியாக செய்வது கடவுளை வழிபடுவதற்கு சமம். வேலையின் மூலமாகவும் மோட்சத்தை அடைய முடியும். பிறர் மீது தீர்ப்பு வழங்காதீர்கள். ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த பாதையில் பயணிக்கிறார்கள். அவர்களின் பாதையை மதித்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் பாதையை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். பிறரை குறை கூறும் நேரத்தில் உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். மன்னிக்கும் குணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். பிறர் உங்களை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு என்பது அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. கோபத்தையும் வெறுப்பையும் மனதில் வைத்திருப்பது உங்களையே துன்பப்படுத்தும். அவற்றை விட்டொழித்து மன அமைதியை பெறுங்கள். என் பிள்ளைகளே, உண்மையான செல்வம் என்பது பணம் பொருள் அல்ல, அது ஆன்மீக செல்வமாகும். அன்பு, கருணை, பொறுமை, நேர்மை, தைரியம் போன்றவைதான் உண்மையான செல்வம். இந்த செல்வத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது எப்போதும் உங்களுடன் இருக்கும். இதை யாரும் பறிக்க முடியாது. ஞானம் என்பது புத்தகங்களில் மட்டும் இருப்பதல்ல, அது அனுபவத்தின் மூலமாக வருவது. உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்களே உண்மையான ஞானம். ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கும். அதை கவனமாக கவனித்து கற்றுக்கொள்ளுங்கள்.
என் அன்பு மக்களே, இந்த வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடம் போன்றது. நீங்கள் அனைவரும் மாணவர்கள். இங்கே வந்திருப்பது கற்றுக்கொள்வதற்காக. ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். அந்த பாடங்களை நன்றாக கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெறுங்கள். அப்போது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். தர்மம் என்பது வெறும் விதிகள் அல்ல, அது உங்கள் உள்ளத்தின் குரல். உங்கள் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள். நீதி நியாயம் என்று உங்கள் உள்ளம் சொல்வதையே செய்யுங்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பர் என்று பயப்படாதீர்கள். உண்மையான தர்மத்தை கடைபிடியுங்கள். என் குழந்தைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். உங்களுக்கென்று ஒரு சிறப்பான பணி இருக்கிறது. அந்த பணியை கண்டுபிடித்து செயல்படுங்கள். பிறரை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். உங்கள் சொந்த திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வழியிலேயே முன்னேறுங்கள். காலம் என்பது மிகவும் விலை மதிப்பற்றது. அதை வீணாக்காதீர்கள். ஒவ்வொரு நொடியும் பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். முழு வாழ்க்கையும் ஒரு கணம் போல கடந்துவிடும். அந்த குறுகிய காலத்தில் எவ்வளவு நல்லது செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யுங்கள். என் அன்பான பிள்ளைகளே, இந்த பூமியில் உங்கள் பயணம் தற்காலிகமானது. ஆனால் உங்கள் ஆன்மா என்றென்றைக்கும் இருக்கும். எனவே ஆன்மாவின் நன்மைக்காக வாழுங்கள். உடலின் சுகத்தை மட்டும் நாடாதீர்கள். ஆன்மாவின் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யுங்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் நான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை கேட்கிறேன். உங்கள் துன்பங்களை உணர்கிறேன். உங்கள் மகிழ்ச்சியில் பங்கு கொள்கிறேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உங்கள் பிரார்த்தனைகள் எப்போதும் நிறைவேறுமா என்று கேட்கிறீர்கள். நான் சொல்கிறேன், உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் தருவேன். சில நேரங்களில் நீங்கள் கேட்பது உங்களுக்கு நல்லதல்ல, அதை நான் தரமாட்டேன். ஆனால் அதற்கு பதிலாக இன்னும் நல்லதை தருவேன். எனவே என் மீது நம்பிக்கை வையுங்கள். துன்பம் வரும்போது என்னை குறை கூறாதீர்கள். துன்பமும் ஒரு அருளே. அது உங்களை தூய்மைப்படுத்துகிறது, வலிமையாக்குகிறது, ஞானத்தை கொடுக்கிறது. துன்பம் இல்லாமல் சுகம் தெரியாது. இருளில்லாமல் ஒளியின் மகிமை தெரியாது. எனவே துன்பத்தையும் நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களிடம் கேட்பது அதிகமில்லை. எளிமையான வாழ்க்கை வாழுங்கள். பிறர் மீது அன்பு கொள்ளுங்கள். உண்மை பேசுங்கள். நீதி நெறியில் நடந்து கொள்ளுங்கள். என்னை மறவாதீர்கள். இதுதான் நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது. உங்கள் வாழ்க்கையில் என் அருள் எப்போதும் இருக்கட்டும். உங்கள் அனைத்து செயல்களிலும் என் வழிகாட்டுதல் இருக்கட்டும். உங்கள் மனதில் எப்போதும் அமைதி நிலவட்டும். உங்கள் உள்ளத்தில் எப்போதும் ஆனந்தம் இருக்கட்டும். என் அன்பு குழந்தைகளே, இந்த வார்த்தைகளை உங்கள் இதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். வெறும் கேட்பதால் மட்டும் பலனில்லை. இவற்றை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த உண்மைகளை நினைவில் கொண்டு வாழுங்கள். உங்கள் இல்லத்திலேயே ஒரு சிறிய ஆலயத்தை அமையுங்கள். அங்கு தினமும் சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்யுங்கள். குடும்பத்தினருடன் சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்கள். அவர்கள் நல்ல பண்புகளுடன் வளர உதவுங்கள்.
மனைவி கணவன் இருவரும் ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து கொள்ளுங்கள். அன்பும் புரிந்துணர்வும் வீட்டில் நிறைந்திருக்கட்டும். பெற்றோரை பக்தியுடன் பேணிக் காத்துக் கொள்ளுங்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பெரும் சக்தியாக இருக்கும். உங்கள் அண்டை வீட்டாருடன் அன்பாக பழகுங்கள். எவருடனும் பகைமை கொள்ளாதீர்கள். சிறிய விஷயங்களுக்காக சண்டை போடாதீர்கள். பொறுமையும் அன்பும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும். உழைப்பை மதியுங்கள். நேர்மையான உழைப்பின் மூலம் வாழ்க்கையை நடத்துங்கள். பிறரை ஏமாற்றி பணம் சம்பாதிக்க நினைக்காதீர்கள். கடுமையாக உழைத்தாலும் நேர்மையான வழியிலேயே சம்பாதியுங்கள். அப்போது அதில் என் ஆசீர்வாதம் இருக்கும். ஞானிகளின் சங்கத்தை நாடுங்கள். நல்லவர்களுடன் நட்பு கொள்ளுங்கள். அவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். தீய குணம் உள்ளவர்களின் சகவாசத்தை தவிர்த்து விடுங்கள். சகவாசம் உங்கள் குணத்தை பாதிக்கும். புத்தகங்களை படியுங்கள். ஆனால் நல்ல புத்தகங்களை மட்டுமே படியுங்கள். ஆன்மீக நூல்களை அதிகம் படியுங்கள். அவற்றிலிருந்து ஞானத்தை பெறுங்கள். வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டும் படிக்காதீர்கள். உங்கள் ஆன்மாவை உயர்த்தும் நூல்களை படியுங்கள். இசையையும் கலைகளையும் ரசியுங்கள். ஆனால் அவை உங்களை தெய்வீகத்தை நோக்கி இட்டுச் செல்லும் வகையில் இருக்க வேண்டும். கீர்த்தனைகளை கேளுங்கள். பஜனைகளில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். அவற்றின் மூலம் மன அமைதியை பெறுங்கள். உணவில் கட்டுப்பாடு கடைபிடியுங்கள். அளவுக்கு மீறி உண்ணாதீர்கள். சாத்வீக உணவை அதிகம் உண்ணுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஆன்மீக பயிற்சிகளை செய்ய முடியும். உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதனால் மயங்கி விடாதீர்கள். இயற்கையை நேசியுங்கள். மரங்களை வெட்டாதீர்கள். மாறாக அதிகமாக நடுங்கள். நீர்நிலைகளை பாதுகாயுங்கள். காற்றை மாசுபடுத்தாதீர்கள். பூமித்தாயை சுத்தமாக வைத்திருங்கள். இயற்கையை அழித்தால் நாமும் அழிந்து போவோம். விலங்குகள் மீது கருணை காட்டுங்கள். அவை உங்களைப் போலவே உயிருள்ள ஜீவராசிகள். அவற்றை துன்புறுத்தாதீர்கள். முடிந்தால் அவற்றுக்கு உதவி செய்யுங்கள். நோயுற்ற விலங்குகளுக்கு சிகிச்சை அளியுங்கள். அவற்றுக்கு உணவு கொடுங்கள். பண்டிகைகளை விமர்சையாக கொண்டாடுங்கள். ஆனால் வெறும் சம்பிரதாயத்திற்காக மட்டும் கொண்டாடாதீர்கள். அந்த பண்டிகைகளின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு கொண்டாடுங்கள். அவை உங்களை ஆன்மீக உணர்வுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நோன்பு இருக்கும்போது வெறும் உணவை மட்டும் தவிர்க்காதீர்கள். மனதையும் சுத்தப்படுத்துங்கள். தீய எண்ணங்களையும் தவிர்த்து விடுங்கள். நோன்பு என்பது உடல் மட்டுமல்ல, மனமும் சேர்ந்து கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. யாத்திரை செல்லும் போது வெறும் சுற்றுலாவாக நினைக்காதீர்கள். அது ஒரு ஆன்மீக பயணம். பரிசுத்த தலங்களுக்கு சென்று அங்கிருக்கும் தெய்வீக சக்தியை உணருங்கள். அந்த பயணம் உங்களை உள்ளார்ந்த மாற்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். குருவை மதியுங்கள். ஆனால் குருவை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருங்கள். உண்மையான குரு எப்போதும் உங்களை என்னிடம் அழைத்துச் செல்வார். பொய்யான குருக்கள் உங்களை தவறான பாதையில் அழைத்துச் செல்கூடும். உங்கள் வேதமுள்ள பகுத்தறிவை பயன்படுத்தி குருவை தேர்ந்தெடுங்கள். ஆன்மீக நூல்களை படிக்கும்போது அவற்றை ஆழமாக சிந்தியுங்கள். வெறும் புரிந்து கொள்வது போதாது. அந்த உண்மைகளை உங்கள் வாழ்க்கையில் ஆழமாக பதிய வையுங்கள். அவை உங்கள் ஆன்மாவின் உணவாக மாற வேண்டும். என் பிள்ளைகளே, இந்த பூமியில் எல்லாரும் ஒரே குடும்பம்தான். இந்த உண்மையை உணருங்கள். ஜாதி, மதம், மொழி இவற்றின் பேரால் பேதம் பார்க்காதீர்கள். எல்லா உயிர்களிலும் அதே ஆன்மாதான் இருக்கிறது. எல்லாரையும் சமமாக நேசியுங்கள். பெண்களை மதியுங்கள். அவர்களை தேவியாக பாவித்து மரியாதை செய்யுங்கள். அவர்களை துன்புறுத்துவது மிகப்பெரிய பாவம். அவர்களுக்கு சரியான கல்வியையும் வாய்ப்புகளையும் கொடுங்கள். சமுதாயத்தில் அவர்களுக்கு நியாயமான இடம் கொடுங்கள். குழந்தைகள் மீது விசேஷ அன்பு கொள்ளுங்கள். அவர்கள் எதிர்காலத்தின் நம்பிக்கை. அவர்களுக்கு நல்ல கல்வியையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுங்கள். அவர்களை அடித்து வளர்க்காதீர்கள். அன்பினால் அவர்களை திருத்துங்கள். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு அற்புதம். வயதானவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அவர்களின் அனுபவத்தை மதியுங்கள். அவர்களிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை முதியோர் இல்லங்களில் சேர்த்துவிட்டு கைகழுவி விடாதீர்கள். அவர்கள் குடும்பத்தின் அங்கம். அவர்களை மதித்து போற்றுங்கள். நோயாளிகளின் மீது கருணை காட்டுங்கள். அவர்களுக்கு சாத்தியமான உதவியை செய்யுங்கள். அவர்களை தனிமையில் விட்டுவிடாதீர்கள். நோய் வந்தால் அது ஒரு பிரீட்சை. அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஆன்மீக ஆதரவு தேவை. ஏழைகளை உதவுங்கள், ஆனால் அவர்களை அவமதிக்காதீர்கள். அவர்களும் உங்களைப் போலவே கடவுளின் பிள்ளைகள்தான். அவர்களுக்கு உதவும் போது அகங்காரம் கொள்ளாதீர்கள். நன்றி எதிர்பார்க்காதீர்கள். உதவுவதே உங்கள் கடமை. புண்ணிய காரியங்களை செய்யும் போது அதை விளம்பரப்படுத்தாதீர்கள். அமைதியாக செய்யுங்கள். இடது கை செய்வது வலது கைக்கு தெரியக்கூடாது என்பது போல உண்மையான புண்ணியம் மறைவாக செய்யப்படுவது. பணம் சம்பாதிப்பதில் தவறில்லை, ஆனால் அதற்காக தர்மத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். நேர்மையான வழியிலே சம்பாதியுங்கள். சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை நல்ல காரியங்களுக்காக செலவிடுங்கள். பணத்தின் அடிமையாகி விடாதீர்கள். அழகையும் கலையையும் ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அழகு என்பது கடவுளின் வெளிப்பாடு. இயற்கையின் அழகை பாருங்கள். கலைகளில் உள்ள அழகை ரசியுங்கள். ஆனால் வெறும் புறக்கணிப்பு அழகில் மயங்கி விடாதீர்கள். உள்ளழகை அதிகம் முக்கியத்துவம் கொடுங்கள். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களுக்கு கொடுத்த இந்த வழிகாட்டுதல்களை மனதில் பதிய வையுங்கள். இவையெல்லாம் கடினமான விஷயங்கள் அல்ல, எளிமையான வாழ்க்கை முறைகள்தான். ஆனால் இவற்றை கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை மேன்மையடையும், உங்கள் ஆன்மா உயர்வடையும். நீங்கள் என்னை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வழிகளில் நடந்தால் எப்போதும் என்னை உங்கள் உள்ளத்தில் காண்பீர்கள். வெளிப்புற கண்களால் பார்ப்பதை விட உள்ள கண்களால் பார்ப்பது மேல். அந்த அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிறைந்திருக்கட்டும். உங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிலவட்டும். உங்கள் அனைத்து நல்ல முயற்சிகளும் வெற்றியடையட்டும். உங்கள் ஆன்மீக பயணம் இனிதே தொடரட்டும்.
நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். என்னை மறந்துவிடாதீர்கள். தினமும் என்னை நினைவு கூறுங்கள். உங்கள் எல்லா செயல்களிலும் என் ஆசீர்வாதத்தை நாடுங்கள். நான் உங்களை வழிநடத்திக் கொண்டே இருப்பேன். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா என்று எப்போதும் ஜெப்பியுங்கள். இந்த பரிசுத்த நாமம் உங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காத்துக்கொள்ளும். உங்கள் உள்ளத்தில் ஞான ஒளியை பிரகாசிக்க செய்யும். உங்களை என்னிடம் நெருங்க செய்யும். என் அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளுடன் நான் உங்களை விடை பெறுகிறேன். ஆனால் உண்மையில் நான் உங்களை விட்டு எங்கும் போவதில்லை. நான் எப்போதும் உங்கள் இதயத்தில் இருக்கிறேன். என்னை அழையுங்கள், நான் வருவேன். என்னை நினையுங்கள், நான் வந்து விடுவேன். உங்கள் அனைவருக்கும் என் முழு ஆசீர்வாதமும் அன்பும் உண்டு. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக.